கொண்டாடட்டும் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த நாள்ல ஏசோப்பாருடைய வார்த்தையை கேட்கிறாங்க ஒவ்வொரு தலையும் ஆண்டவர் அவசியம் அதிகமாக ஆசீர்வதிப்பாரு ஆண்டவர் இந்த நாள் அவங்களுக்காக சொல்றதுக்கு எனக்கு ஏன் வேத வசனம் யாத்ராமம் பதினாலு பதினாலு பதிமூணு

பல கொடுமையை வந்து என்ன செய்யலாம் இசைவழித்தனங்கள் முன்பாக போட்டு அவங்க ஆழ்வோட்டி அமைச்சியை வழிநடத்தி ஆள் ஓட்டி அலட்சிய அடிச்சு மோசனை தன்னுடைய அந்த மோசங்கள் மத்தியில போயிட்டு வீட்டு கொண்டு என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய தரங்கள் அங்க வந்து ஆழ்வோட்டிகள்னால வந்து ரொம்ப கொடுமைப்படுறாங்க ரொம்ப பேசினாங்க தண்ணீர் மடிக்கிறாங்க நான் உங்களை விடுதலாக்க வேண்டும்

நின்று கொண்டு இன்றைய கல்சர் உங்களுக்கு செய்யும் பாருங்கள் இன்றைய காண்கிற எய்க்கியாரே நீ என்றையும் காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்ற ராஜ உங்கள வேதனை பட்டிகள் சாசர் உங்கள துக்கப்பட்டிகள் சாசர் உங்களை வியாதியின் பிரச்சனைகளையும் கடை பிரச்சனைகளையும் பல விதமான சிக்கல் அவங்கள மாட்டி உங்களை தண்ணீர் வடிக்க அந்த சாசானவனே அந்த அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற எதெல்லாம் உங்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்குதே

தேவை <laughs> பெ <laughs>